காலை வணக்கம். இப்போ அந்த நம்ம வந்து வில்லு, தானம், செட்டில்மெண்ட் டீடு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அது சிவில் கேஸு. சிவில் கேஸெல்லாம் நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறது வந்து சரி, இப்போ சிவில் கேஸு சிவில் லாயர் ஆகணுன்றதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் ஒரு சமூகத்தின் ஒரு அங்கமாக, குடும்பத்தின் தலைவராக, குடும்பத்தில் ஈடுபாடு இருக்கிறவர்களாக நம்மளுடைய சொத்தை எப்படி அடுத்தவங்களுக்கு இல்லை யாராவது வந்து கன்சல்ட் பண்ணுற சொத்தை என்னப்பா செய்யலான்னும் போது இந்த சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுன்றது கட்டாயம். நீங்கள் வழக்கறிஞராக இல்லைன்னா கூட நீங்கள் வந்து சமுதாயத்தின் ஒரு அங்கமாக இருக்கணும்னா உங்ககிட்ட இருக்கிற சொத்தை எப்படி அடுத்தவர்களுக்கு தர்மமாக பண்ணுறதா, வில்லு எழுதி வைக்கிறதா, கிஃப்டாக கொடுக்கறதா, கிஃப்ட்டு, செட்டில்மெண்ட், will இதெல்லாம் வந்து வித- விளக்கமாக தெரியும். பரீட்சைக்கு தயாராகிறவ கண்டிப்பாக இந்த தீர்ப்பு உங்களுக்கு வந்து பத்தி பத்தியாக படிச்சாகணும். அவ்வளோ அருமையான தீர்ப்பு. A I R two thousand twenty five Supreme Court nineteen eighty seven, A I R two thousand twenty five Supreme Court nineteen eighty seven, N P Sasidharan versus N P Ponnamma and others, Justice R Mahadevan எழுதின தீர்ப்பு இது. இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கு. இதில் வந்து Transfer of Property Act one twenty five கிஃப்டை பற்றி சொல்லுது. சக்சஷன் ஆக்ட் சிக்ஸ்டி த்ரீயை பற்றி சொல்லுது. அது will, how to write will. அதுக்கப்புறம் சூட் ஃபார் டிக்ளரேஷன் பண்ணி சொல்லுது. நிறைய விஷயங்கள் இதில் டிஸ்கஸ் பண்ணி என்னென்னா, அப்பா வந்து பொண்ணுக்கு செட்டில்மெண்ட் டீடு எழுதி வச்சிடுறாரு. அவர் வந்து அந்த ரைட்டு மாத்திரம் ரீட்டைன் பண்ணிக்கிறாங்க அவர், ஏதாவது வாடகைலாம் வாங்குறதுக்காக அவர் சாகிற வரைக்கும். ஸோ அவர் கொஞ்சம் அஹ், அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் திடீர்னு அஹ், என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரில, அவர் வந்து அதை செட் அசைடு பண்ணுறார். அது அந்த செட்டில்மெண்ட் ரிவோக் பண்ணிவிட்டு மூணாவது பார்ட்டிக்கு வித்துடுறாரு. இந்த அம்மா போய் சிவில் சூட்டு போடுது. So declaration that the settlement deed is valid, declaration to dec- declare that revocation of settlement deed is invalid, அதுக்கப்புறம் revoke declare the sale deed executed father is null and void, not binding. அதெல்லாம் வச்சு கீழ்கோர்ட்டில் வந்து சூட்டை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அப்பீல்லையும் தள்ளுபடி பண்ணுறாங்க. ஆனால் ஹைகோர்ட்டு அதை வந்து ஆர்எஸ்ஏல ரெகுலர் செகண்ட் அப்பீல் அதை வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதை அலோவ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவர் போகிறாரு. அதுக்குள்ளே அவங்க அப்பா இறந்துடுறாரு. அவங்க அப்பா இறந்த உடனே அவருடைய மகன் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு பார்ட்டியாக சேர்த்தனால போகிறாரு. அவர் வந்து அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிடுச்சு. இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றத்தினுடைய கருத்து என்னன்னா, கிஃப்ட்டுன்னா என்ன, செட்டில்மெண்ட் என்னன்னா, வில்லுன்னா என்னன்னு சொல்லிட்டு கிளியராக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த டாக்குமெண்ட்டை எழுதி கொடுக்க அம்மாவுக்கு பொண்ணுக்கு எழுதி கொடுத்தது வந்து அது கிஃப்ட் டீடு தான் அப்படின்னு சொல்லி வேலிட் குட் பண்ணியிருக்காங்க. கிஃப்ட் டீடுல வந்து ஒன் டுவெண்ட்டி டூ பிரகாரம் அக்செப்டன்ஸ் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா, இதில் வந்து அக்செப்ட் சேல் கிஃப்ட் டீடை எழுதி கொடுத்து அந்த பத்திரத்தை பொண்ணுக்கிட்ட கொடுத்துருக்க, பொண்ணு அந்த டாக்குமெண்ட்டை வச்சுருக்கு, அது போதுமானது. அந்த இடத்துல இல்லைன்றதுனால அது கிஃப்ட்டை அக்செப்ட் பண்ணலன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அதை இது பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து இந்த null and void unilateral cancellation of settlement deed வந்து செல்லாது, ரிஜிஸ்ட்ராருக்கு அந்த பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேன்சலேஷன் ஆஃப் டீடு அவர் பதிவு பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இது வந்து வில்லு கிடையாதுன்னு டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆழமாக தெரிஞ்சிக்க வேண்டிய இந்த வழக்கினுடைய விவரம் வந்து பேரா ப பத்தி மூணில் சொல்லப்பட்டிருக்கு, அதை படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்னன்னா பல டிக்ஷனரிஸ் டிஸ்கஸ் பண்ணி பேராகிராஃப் பதினஞ்சில் வந்து பல்வேறு அகராதிகள், dictionaries, Webster dictionary, Corpus Juris Secundum, நிறைய ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கன்சிடரேஷன்னா என்ன, கன்சிடரேஷன்னா பணமாக பொருளாக தான் இருக்குன்னு அவசியம் இல்லைன்றத ரொம்ப ஆழமாக சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் படித்து உங்கள் பரீட்சைக்காக எழுதுறதுக்கு படிச்சுக்கலாம். சால்மண்ட் ஜூரிஸ்ப்ரூடன்ஸில் கூட கன்சிடரேஷன்னா என்னன்னு சொல்லியிருக்குது. சால்மண்ட் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சால்மண்ட் அமெரிக்காவில் இருந்த ஜூரிஸ்ட் அவர். அப்புறம் பார்த்தீங்கன்னா one twenty six of transfer of property act acceptance of கிஃப்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய தீர்ப்பு, முன்வழி தீர்ப்புகள், ரேணிகுண்டா ராஜம்மா, கே ஸ்வர்ணா அம்மா, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி பக்கம் பக்கமாக டிஸ் நர்மா நர்மதா இல்லை நாரமாதயாபென் மங்கள் தாக்கர்னு ஒரு வழக்கு இருக்குது நைன்டீன் நைன்டி செவனில். பழைய வழக்குகள்லாம் டிஸ்கஸ் பண்ணி பேராகிராஃப் லெவனில் தான் கிஃப்ட்டும் வில்லும் விவர விவரமாக சொல், கிஃப்ட்டுனா எப்படி, வில்லுன்னா எப்படி அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உயிர் இருந்தால் உயில் இல்லை, உயில் இல்லை உயிர் இல்லை. அப்புறம் அதே மாதிரி கிஃப்ட்டு, செட்டில்மெண்ட்டு, வில்லு இந்த மூணுக்கும் வித்தியாசம் பேராகிராஃப் லெவன் ஃபைவ்ல டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதை நவநீத் லால் ஆலிஸ் ரங்கா வர்சஸ் கோகுல் அந்த வழக்கை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. வைனார் கேஸுன்னு ஒரு கேஸை பேராகிராஃப் இருபதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ராமசாமி நாயுடு வர்சஸ் கோபாலகிருஷ்ண நாயுடு அந்த வழக்கையும் அழகாக டிஸ்கஸ் பண்ணி இறுதியாக வந்து அந்த அம்மாவுக்கு வந்து தீர்ப்புக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை உறுதி செஞ்சு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்கணும், கண்டிப்பாக தெரிஞ்சது வந்து நீங்கள் சிவில் வக்கீல் ஆகணுன்றதுக்காக இல்லை, நாம் வந்து இது நம்ம சொத்துக்களை பரிமாறுவதற்காக ப பல பிரச்சனைகளை சந்திக்க இருப்பதற்காக இதை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதை நீங்கள் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோட. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், நீ நேற்று எனக்கு பிறந்த நாள் கொண்டாடினாங்க என்னுடைய இளம் வழக்கறிஞர்கள். அது வந்து எனக்கு வந்து எழுபத்தி ரெண்டாவது வயது பிறந்த நாள். அதுக்கு வந்தவர்கள், கலந்து கொண்டவர்கள், அன்பை பகிர்ந்து கொண்டவர்கள் எல்லோருக்கும் இந்த பதிவு மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது வந்து எனது உண்மையான பிறந்த நாள் வந்து, அதாவது இப்போ உண்மையான பிறந்த நாள் தான் நேற்று. ஆவணங்கள் பிரகாரம், அதாவது ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு, மற்றதெல்லாம் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் பிரகாரம் இந்த தொடர்பு, இந்த க ஃபேஸ்புக்கு.